இறை சித்த நிலையோடு பயணப்படுவதற்குரிய முயற்சியில் ஈடுபடுகின்ற பொழுது தான் இயன்றவரை, தன்னால் முடிந்தவரை, அகத்தியன் கட்டாயப்படுத்தவில்லை, இது கட்டாயப்படுத்தும் நிலையும் அல்ல, முடிந்தவரை முடிந்தவரை இயன்றவரை சைவ நெறியை கடைப்பிடிக்க அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம் யாம். இது சைவ நெறி என்பது அற்புதமாக இறை பிரபஞ்சம் உமை நாடி வரும். அகத்தியன் யாமும் சித்தர்களும் உரைக்கின்றவாறு பிரபஞ்சத்திலே ஆற்றல்கள் வலம் வருகின்றன, சுற்றி சுற்றி வலம் வருகின்றன, உமக்குள் உள் வருவதற்கு முயற்சி செய்கின்றன. வினை உணவு நிலைகள் உள்ளிருக்கின்ற பொழுது நல்வினைகள் உள்வர இயலாத நிலையில் அது காத்திருக்கின்றன. மறுபடி மறுபடி மாற்று நிலை கொண்ட உணவுகளை உட்கொள்கின்ற பொழுது உமக்குள் இருந்து எழுகின்ற எண்ணங்களும் மாற்று எண்ணங்களாக மாற்று நிலை கொண்ட செயல்களாக வடிவம் எடுக்கின்ற பொழுது இறை வேடிக்கை மட்டும் பார்த்து கொண்டிருக்கும், உள்வர இயலாது என்று அகத்தியன் உரைக்கின்றான். அவ்வாறு சைவ நெறியை கடைபிடிக்கின்ற பொழுது உயர் இறை ஆற்றலை சுமக்கின்ற ஆற்றல் பெறலாம், ஆச்சார அனுஷ்டானம் எதுவும் இன்றி என்று அகத்தியன் உரைக்கிறார். எவ்வேளையும் நல் சுபவேளையாய் மாற்றும் ஆற்றல் பெற்ற ஆதி கைலாய சிவசூட்சம நூலோடு பயணிப்பது ஒன்றே ஆச்சார அனுஷ்டானம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். இறை வழிபாடு ஒரு குலதெய்வத்தை ஒரு இறையை இறுக தாழ் பிடித்து ஒருவன் வலம் வருகின்ற பொழுது அவன் எத்தகைய ஆச்சார அனுஷ்டானமும் கடைபிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று அகத்தியன் வெட்ட வெளிச்சமாக உடைத்து நல்ல ஆசிகள் வழங்கி அமர்கின்றோம் யாம் சுபநிகழ்வு. இதற்கும் உயர் நிறை கொண்டு செல்கின்ற பொழுது அதிகாலை பிரம்ம முகூர்த்த வேளைதனில் தவம் இருக்க யாவரும் இல்லமதில் இருப்பவர்கள் தவம் இருக்கின்ற பொழுது அற்புதமான ஆசிகளை பெறலாம். சூட்சமமாய் பிரபஞ்சத்தின் அத்தகைய ஆற்றலை கிரகிக்கின்ற ஆற்றலை பெற்று வளம் வர அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.